அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளைய தினம் தை மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை 6/2/2024. அன்றைய தினம் நாம் நம் வீடுகளில் இருந்தபடி செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் நீங்கள் இதை செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. நான் வந்து இந்த பதிவை ஒரு நாள் முன்னாடி இன்னைக்கு நான் உங்களுக்கு தருவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு 3 முறை வந்து அந்த செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது வரும். காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8லேருந்து 9. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில நம்மளுடைய சேனல்ல வந்து எதை நான் வலியுறுத்தி சொல்வேன்னா, வெற்றிலை தீபம் வந்து நீங்க ரெகுலரா போடுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இந்த வெற்றிலை தீபம் எதற்காக நம்ம போட சொன்னோம்னா, நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு இந்த வெற்றிலை தீபம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா அதை தவிர நீங்க என்ன வேண்டிக்கிட்டு அந்த வெற்றிலை தீபம் போட்டாலும் சரி, திருமணம் கை கூடணும், குழந்தை பிறக்கணும், அத மாதிரி வந்து சம்பளம் வந்து அதிகமாகணும், நினைச்ச இடத்துக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் வேண்டி பண்ணாங்களோ அதெல்லாம் வந்து நடந்திருக்குது. அதனால தான் நான் இந்த விஷயங்கள் என் மனசுல நல்லா ஆழமா பதிஞ்சிடுச்சு. நான் அதை உங்ககிட்டயும் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடு அப்படின்னு நம்ம சுருக்கி கொள்ளாமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த வெற்றிலை வழிபாடு உங்களுக்கு பெற்றுத்தரும். நாளை நீங்க வெற்றிலை வழிபாடு செய்யும் பொழுது நீங்க செய்ய வேண்டிய மற்றொரு மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை தான் இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இது. வந்து வீடு, நிலம், தோட்டம் சம்பந்தமான உங்களுடைய அனைத்து கனவுகளையும் நிறைவேற்றி வைக்கக்கூடியது. இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு கனவு என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்கங்க. எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் அப்படின்னு வாங்க. ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டங்களை அந்த வாடகை வீட்டில் இருக்கிறதுக்காக அங்கே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ ஒரு சொந்த வீடு கட்டி அதில் நம்ம நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய ஆசையாகவும் இருக்கும். அந்த சொந்த வீடு கட்டுறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப பெரிய கஷ்டமான செயலாக இருக்கின்றது. ஏன்னா ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட் வாங்குறதா இருந்தாலும் சரி, அல்லது சிட்டியை விட்டு கொஞ்சம் தாண்டி வந்து புறநகரில் ஒரு இடம் வாங்கி நம்ம சொந்த வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஏகப்பட்ட சிக்கல்களை தாண்டி தான் அந்த விஷயத்தை நம்ம வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நிறைய சட்ட சிக்கல்கள், எந்த ஸ்டெப்பில் நம்மளை ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனமாக பார்த்து ஒரு நல்ல இடமா பார்த்து அதை கட்டுறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு குதிரை கொம்பான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த கனவுகளை நமக்கு நிறைவேற்றி தருவதற்கு நம்ம எந்த கடவுளை வழிபட வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் அந்த செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியான முருக கடவுளையும் நம்ம விடாம புடிச்சுக்கிட்டு அவங்கள வந்து நம்ம தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல நான் 3 மாசமா வெற்றிலை தீபம் ஏத்துறேன், நான் 5 மாசமா வெற்றிலை தீபம் ஏத்துறேன், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் என்னென்னவோ நடக்குது, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம விட்டுடக்கூடாதுங்க. முருகக் கடவுளை மனமாற நம்பி நீங்க ஏத்துங்க. நம்பினார் கைவிடப்படுவதில்லை அப்படிங்கிறது சான்றோர் வாக்கு. அதனால நம்பிக்கை வீண் போகாது. நீங்க நிச்சயமா நம்பி தொடர்ந்து அந்த வழிபாடை செஞ்சுக்கிட்டே வாங்க. நடுவுல அதை நிறுத்திடாதீங்க. இப்ப நம்ம பார்க்க போற ஒரு வழிபாடு நாளைய தினம் நீங்க செய்யலாம். நாளைக்கு தேய்பிறையா இருக்குத, நீங்க செய்யலாமா அப்படின்னு கேட்காதீங்க. நாளைக்கு தை மாதத்தோட கடைசி செவ்வாய், அதனால தாராளமா செய்யலாம்.
நாளைய தினம் நம்ம செய்ய போகிற இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டுக்கு தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல் நிறைய கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கிறிஸ்டல் சால்ட்டு தான் எடுத்துக்கணும். இதை வந்து நீங்கள் ஒரு மண் ஏனத்தில் அல்லது கண்ணாடி அல்லது செராமிக், இது 3 தான் நீங்கள் பயன்படுத்தணும். உலோக வகைகளை நம்ம பயன்படுத்துவது தவறு. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய தேங்காய் நல்லா இருக்கணும். நாளைக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினதாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா அடுத்த 9 வாரங்களுக்கு இந்த தேங்காயை வைத்து தான் நம்ம வழிபாடு பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து பிப்ரவரி 6, 9 வாரங்கள் என்னையோட முடிவடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2ஆம் தேதியோட 9 வாரங்கள் முடிவடைகிறது. ஸோ நீங்கள் பிப்ரவரி 6 ஆரம்பிக்கும் பொழுது ஏப்ரல் 2ஆம் தேதி 9 செவ்வாய்க்கிழமைகள் முடியும். ஸோ ஏப்ரல் 3ஆம் தேதி நீங்கள் வந்து இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிடலாம். அது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இப்போது நாளைக்கு நீங்கள் 3 நேரத்தில் இதை செய்யலாம், அவங்கவுங்க சௌகரியப்படி. காலையில் 6ல இருந்து 7 அல்லது மதியம் 1லேருந்து 2 அல்லது இரவு 8லேருந்து 9, 3 நேரங்களுமே செவ்வாய் ஹோரை தான். ஸோ வீடு கட்டுவதற்காக நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும், சில பேர் வீடு கட்டிடுவாங்க, ஆனால் அந்த சொந்த வீட்டுக்கு என்னால் போக முடியல. சில பேருக்கு வீடு இருக்கும், ஆனால் அந்த வீடு வழக்கில் இருக்கும். அந்த என்னோட காலமே முடிய போகுது, பட் என்னோட சொந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன் போல இருக்கு, இன்னும் அந்த வழக்கு முடியல அப்படின்னு இருப்பாங்க. இன்னும் சில பேர் வீடு வந்து ரெனோவேஷன் பண்ணணும், பழைய வீடாக இருக்குது, அதை வந்து புதுப்பித்து அமைக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நேரம் வர மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் புது வீடு பாதியிலே கட்டி அப்படியே நின்றுட்டு இருக்கும், மீதி வேலையை தொடங்குவதற்கான ஒரு சூழலே வரவே வராது. அப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை நாளைக்கு நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ பெண்கள் மாதவிடாய் நான் செய்ய முடியல அப்படின்னா உங்களுடைய கணவர் செய்யலாம், அல்லது உங்களுடைய பிள்ளை வளர்ந்த பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் அவங்க இதை செய்யலாம்.
அதுக்கப்புறம் ஒரே ஒரு 5 ரூபாய், இது மட்டும்தான் உங்களுக்கு வேணும். இதை மாதிரி வந்து நீங்கள் உப்பை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் படர்ந்த அகலமான வாய் அகலமான பாத்திரத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா தேங்காயை நம்ம இதில் தான் நிற்க வைக்க போகிறோம். தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம்லாம் பூசி அரளி பூ இருந்ததுன்னா நீங்கள் தேங்காவை சுற்றி போடலாம். அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மலர்களை நீங்கள் வச்சுட்டு ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நாளைக்கு இந்த தேங்காய்க்கு தூப தீப ஆராதனை காமிங்க. அதை மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் தூப தீப ஆராதனை அப்படிங்கிறத நீங்கள் காமிக்கணும். ஒவ்வொரு வாரமும் இந்த 5 ரூபாயை மட்டும் நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் புது 5 ரூபாயை அந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் வையுங்க. இப்போ ஒரு செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டில் யாராலையும் செய்ய முடியல, நாங்கள் எல்லாம் ஊருக்கு போயிட்டோம் அப்பன்னா என்ன செய்யறது அப்படின்னா நீங்கள் இன்னொரு செவ்வாய்க்கிழமையை அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஏப்ரல் 2 அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அது ஏப்ரல் 9, அதாவது அடுத்த செவ்வாய்க்கிழமையை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எடுக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் நீங்கள் போய் போடலாம். அல்லது அனைத்து 5 ரூபாய் நாணயங்களையும் சேர்த்து வைத்து கடைசியாக நீங்கள் போடுறதுனாலும் போடலாம். இந்த தேங்காய் 9 வாரங்களும் இந்த உப்பு மேலே அப்படியே இருக்கலாம். நடுவில் வந்து தேங்காய் கலர் மாறுது இல்லை தண்ணி வருது அப்படின்னா நீங்கள் தேங்காவை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் புது தேங்காய் வச்சுக்கலாம். அந்த 9 வாரங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணிடலாம். இந்த மண் கீழே அந்த மண் பாத்திரம் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உப்பு தேங்காவெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். 5 ரூபாய் நாணயத்தை ஒரு ஒரு வாரம் போயிட்டு கோவிலில் போட்டாலும் சரி, அல்லது எல்லாத்தையும் சேர்த்து வைத்து மொத்தமாக நீங்கள் கோவிலில் போட்டாலும் சரி, அது உங்களுடைய விருப்பங்க. ஸோ இப்படி தாங்க நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது உங்கள் பூஜை ஷெல்ஃப்லேயோ வைக்கணும். உங்கள் பூஜை ஷெல்ஃபில் இந்த மாதிரி தேங்காய் வைக்க இடம் இல்லை அப்படின்னா ஒரு பாதுகாப்பான இடத்த தேர்ந்தெடுத்து நீங்கள் அங்கே இதை வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் வைக்க போகிற இடத்த நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அழகாக ஒரு கோலம் போட்டு அதற்கு மேலே இதை நீங்கள் வைங்க. நான் வந்து டெமோ அப்படிங்கிறதால கோலம்லாம் போடலை, ஜஸ்ட்டு சிம்பிளாக இப்படி வச்சு காமிச்சிருக்கிறேன். நாளைக்கு நீங்கள் முதல் நாள் வைக்க போகிற காரணத்தால் நாளைக்கு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நேரத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அது சந்தேகம் வரும். ஏன்னா இது தீபம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு வழிபாடு, முருகனை வேண்டி நம்ம இதை செய்வதால். இதை மாதிரி அந்த 3 கண்கள் இருக்குது இல்லையா, அந்த இடம்தான் வந்து மேல் நோக்கி இருக்கணும். பூக்கள் வந்து நீங்கள் வாடி போன பூக்களை இதில் வச்சிருக்கக்கூடாது. வாடி போன பூக்களை அப்பப்போ அப்புறப்படுத்திடுங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இதை செய்யும் போது நாளைக்கு முருகரை வேண்டிக்கோங்க. அதை மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் பூஜை ரூமுக்கு விளக்கேற்ற போகும்போது இந்த தேங்காய், இந்த உப்பு இதுக்கிட்ட வந்து என்னுடைய வீடு பிரச்சனை அப்படிங்கிறது மிக விரைவிலேயே முடியணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. வெற்றிலை தீபம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ அதே மாதிரியே தான் இந்த தேங்காய் வழிபாடும். அதனால் இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.